குணா குகை மீண்டும் இந்த குணா குகை பேசும் பொருளாக இருக்கிறது. ஏன் இத்தனை ஆண்டு காலம், ஏறக்குறைய 1991ஆம் ஆண்டு அந்த குணா படம் என்ற ஒரு கமல் நடிப்பு வெளியான அந்த படம் ரிலீஸ் ஆகி இன்றளவும் 30 ஆண்டுகளுக்கு மேலே ஆக போகிறது மாதிரி சொல்கிறாங்க. அதைத் தொடர்ந்து மலையாளத்தில் உருவாகிய மஞ்சுமோல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படம் இன்றைக்கு பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. உண்மையாகவே குணா குகைக்குள் அப்பேற்பட்ட ஒரு ஆபத்து நிறைந்த ஒரு இருக்கிறதா அப்படின்றது தான் அந்த ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் மலையாள மக்களுடைய கேள்வியாகவே இருந்திருக்கிறது. எப்பொழுதுமே தமிழ் படத்தை விட மலையாள படத்திற்கு தமிழ்நாட்டில் பெரிய அளவு வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. அது இது போன்ற கதைகளை சுவாரஸ்யமாக மக்கள் மத்தியில் கடத்துவது தான் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க, என்ன நடந்தது குணா குகைக்குள்ளே அப்படின்றத பார்ப்போம். ஏன் இப்போ அது பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது? ட்விட்டரில் இன்றைக்கு வரைக்கும் அது ட்ரெண்டிங்கில் தான் இருந்துக்கிட்டு இருக்கு. manjummel boys அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படம் குணா குகைக்குள் நடந்த அந்த சுவாரஸ்யமான அந்த திகிலூட்டும் பல அதிர்ச்சி ரகசியங்களை மஞ்சுமல் பாய்ஸ் சொல்லியிருக்கிறதா அப்படின்ற முதல்ல பார்ப்போம். குணா குகைக்கு பின்னாடி ஒளிந்திருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன அப்படின்ற பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் ஒரு சுவாரஸ்யம் மூட்டக்கூடிய வரலாற்று உண்மைகளை என்னால் உங்ககிட்ட கொண்டாந்து ஒரு வீடியோவாக சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த குணா குகைக்கு பேர் வந்து சாத்தானின் சமையலறை, பேய்களின் சமையலறை அப்படின்னு தான் வச்சுருக்கிறாங்க. டிவில்ஸ் கிச்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குகையினுடைய பெயருக்கு அந்த குகையை முதல்ல யார் கண்டுபிடிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1821ஆம் ஆண்டு அமெரிக்கரான BS ward அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் அந்த இடத்த கண்டுபிடிக்கிறார். எப்போ? 1821ஆம் ஆண்டு. இந்த இடம் மிகவும் ரொம்ப ஒரு ஆச்சரியம் மூட்டக்கூடிய வகையில், அதிசயம் மூட்டக்கூடிய வகையில் இருந்திருக்கிறது. ஆனால் அந்த குகைக்கு ஏன் கமலஹாசன் படம் எடுக்க போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குணா அப்படின்னு சொல்லக்கூடிய படம் வந்து அந்த பெண்மணியை வந்து கடத்தி கொண்டு அந்த இருட்டுகளில் பயணிப்பு, பாறைகளில் வைத்து அந்த ஒரு படம் நகரும். அது பழைய படம், 91ஆம் ஆண்டு அந்த காலகட்டங்களில் வந்த படத்தில். அதற்கு பிறகு கமலஹாசன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கிட்டத்தட்ட 700 அடி பள்ளத்தில் நாங்கள் கைத்தை கட்டி இறங்குறோம் படத்திற்காக அப்படின்னு சொல்லி தான் சந்தான பாரதி கிட்ட அந்த படத்தை எடுக்கிறேன்னு கேட்டிருக்கிறாப்புல. படத்தை எடுக்கும் பட்சத்தில் இது ஒரு புதிய அனுபவமாக இருந்திருக்க மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் குணா படம் பேசும்படும் பொருளாக மாறிச்சோ இல்லையோ, குணா படத்தில் வந்த அந்த பாட்டு மிகப்பெரிய அளவில் பேசும்படும் பொருளாக இன்றைக்கு மாறப்பட்டிருக்கிறது. அன்றைய வரைக்கும் டெவில்ஸ் கிச்சன், அதாவது சாத்தானின் சமையலறை, பேய்களின் சமையலறை இருந்த அந்த பெயர் குணா படத்திற்கு பிறகு குணா குகை அப்படின்னு சொல்லி பிரபலமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கிறது இன்றளவும். இதில் என்ன ஒன்றுனா, மலையாள படத்தினால நம்மளுடைய தமிழ்நாட்டு சுற்றுலா தலமான திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடைக்கானலுக்கு இன்றைக்கு அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் அதிகமாக வர தொடங்கியிருக்கிறார்கள். முதல்ல இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நட்பு தாங்க. ஒரு 2 பேர் 11 பேரில் 2 பேருக்குமான நட்பை ரொம்ப துரிதமாக நகர்த்திருக்கிறார் அந்த டைரக்டர் அவர்கள். ரொம்ப ரொம்ப இந்திய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எப்படி இருக்கணுன்றதுக்கு உதாரணம். அதுக்காக பாறையை கட்டி கீழே உழுவு, கைத்தை கட்டி பாறையில் இறங்குன்னு சொல்ல வரல. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். 2006ஆம் ஆண்டு நடந்த உண்மை கதை. 2006ஆம் ஆண்டு கேரளாவிலிருந்து புறப்பட்டு டூரிஸ்டாக இங்கே திண்டுக்கலுக்கு வர இருக்கக்கூடிய அந்த 11 பேர், இதே 11 பேர் தான் அப்பயும் வந்திருக்கிறாங்க ஒரு நண்பர்களாக. அப்போது அந்த ஒரு நண்பர் என்ன பண்ண, அதுலேயும் பெயர் வந்து உண்மையான பெயர் சுபாஷ், காப்பாற்றிய பேர் குட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய சசி குட்டன். இவங்க என்ன பண்ணுறா, சுபாஷ் அந்த மஞ்சுமோல் பாய்ஸ்னு எழுதிட்டு கால் இடறி அந்த குழிக்குள்ளே விழுந்துறாரு. ஆக எல்லாம் கொஞ்சம் ஷாக்கிங்கில் இருக்கும்போது படத்தை அப்படி தான் நகர்த்துறாங்க. 2006 நடந்த உண்மை கதையை படத்தில் இப்படி நகர்த்துறா சொல்லப்படுது. இந்த மாதிரி இருக்கும்போது சுபாஷ் தன்னுடைய நண்பர் குகைக்குள்ளே விழுந்துட்டாருன்னு சொல்லி அந்த சசி தான் எழுதுவாப்புல, மஞ்சுமல் பாய்ஸ்ன்னு சொல்லி கூப்பிடும்போது பாறையை பார்க்க கிட்ட வரும்போது சுபாஷ் என்ன பண்ணுவார், சின்ன குழியில் ஏறக்குறைய ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்க, 2500 அடி ஆழம் இருக்கும். அதாவது அடி இதிலிருந்து வானத்தை நோக்கி இருக்கக்கூடிய பாறைகள், ஒட்டுமொத்த பாறையும் இருட்டு, சூரிய ஒளி புகாத ஒரு இடம். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு நபர் உள்ளே மாட்டிக்கிட்டா அது நிலைமை என்ன ஆகுன்றதை யோசிச்சு பாருங்க. கற்பனைக்கு கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த ஒரு படம் ஒரு கதையை தொகுத்து வழங்கியிருக்கிறது. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த குகைக்குள்ள, அதாவது குணா குகைக்குள்ளே விழுந்த யாருமே இதுவரைக்கும் உயிரோடு இருந்ததில்லை, அந்த ஒருவரை தவிர. அந்த ஒருவர் கேரள நபரை சார்ந்தவர். அவருக்கு ஏதோ லக்கு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த குகைக்குள்ளே காலிடறி விழுகிறாரு. விழுந்ததுக்கு பிறகு எத்தனையோ நபர்கள் வந்து அவங்க நண்பர்கிட்ட சொல்கிறாங்க, இல்லை வேணாம், இது வந்து அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, உங்கள் நண்பனை மறந்துட்டு ஊருக்கு போயிருங்க, ஊருக்கு போங்கன்னு சொல்லியுமே அந்த நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, 10 பேரும் இல்லை இல்லை நண்பர் இல்லாமல் நான் போக மாட்டேன், எனக்கு அவன் வேணும், எப்படியாவது காப்பாற்றி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போகலாம். பிறகு மீண்டும் தீயணைப்பு துணை இந்த மாதிரி எல்லாம் வந்ததுக்கு பிறகு உள்ள சுபாஷ் அவர்கள் உயிரோடு இருப்பதாக ஒரு சத்தம் கொடுக்குறாரு. சத்தத்துக்கு பிறகு என்னுடைய நண்பர் உயிரோடு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அப்பதான் தெரியுது என்னோட நண்பர் உயிரோடு இருக்கிறாரு, என்னை காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி அழகா அந்த நட்பை எப்படி குணா படத்துல ஒரு மெழுகு வைத்த மீது அந்த காதல் ரசம் நகருமோ அதே போல இந்த படத்துல ஒரு நண்பர்களுக்காக அப்பேற்பட்ட ஒரு ஆபத்து நிறைந்த ஒரு இடத்துக்குள்ள எந்த தீயணைப்பு துணையருமே, அதாவது அதை பார்த்துட்டு தீயணைப்பு துணையர் வந்து என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை எனக்கு குடும்பம்லாம் இருக்குது, என் பிள்ளை குட்டிலாம் அனாதையா இருந்துச்சு, ஏதாவது ஆயிடுனா என்ன பண்ணுறேன்னு சொல்லி பயந்து தடுமாறி நிற்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று கொடுக்குறாரு படத்தில். இது 2006 இந்த மாதிரி ஃப்ளாஷ்பேக் வந்துச்சா செப்டம்பர் மாதம் அப்படிலாம் தெரில. ஆனால் உளுந்தது உண்மை, அதை மீட்டதும் உண்மைன்ற மாதிரி சொல்லப்படுது. அதில் அந்த உளுந்த அந்த சுபாஷ், அதாவது 2006 வீட்டில் கேட்கும் பொழுது இந்த மாதிரி அருவியில் குளிக்கும்போது கால் வலிக்கு பாறையில் விழுந்துட்டாப்புல, வேற ஒன்றும் இல்லை, அதனால தான் காயம் அடிபட்டுக்குன்னு சொல்லி மறைச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போது இந்த படத்தில் உண்மை என்ன அப்படின்றது தெரிய வந்திருக்கிற மாதிரி சில விமர்சனங்கள் எழுதுகிறாங்க வலைத்தளங்களில்.
இந்த மாதிரி உள்ள தீயணைப்பு துணையே பயப்படும் போது திடீர்னு சசி அவருக்கு என்ன பண்ணுவார், அதாவது சசி குட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் டக்குன்னு வந்து நான் இறங்குறேன் நான் இறங்குறேன்னு சொல்லி ரொம்ப வந்து இது பண்ணுவாங்க. இல்லை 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 நான் இறங்குறேன், என்னோட நண்பன் நான் தான் காப்பாற்றி ஆகணும், நான் இறங்குறேன்னு சொல்லி ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று கொடுப்பார். எப்படின்னா, அந்த சசி தண்ணிக்குள்ளே மயக்கம் போட்டு மூச்சு அடக்கி கீழே விழுகும் பொழுது இந்த சுபாஷ் அவர்கள் மேலே போகிறவர் இங்கே காணுன்னு சொல்லி கீழே இறங்கி அந்த நபரை தூக்குற மாதிரி ஒரு ஷார்ட் ஒன்று வச்சுருப்பார். ஒருவேளை அந்த ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி சசி குட்டான் அவர்கள் என்னை காப்பாற்றிருக்கான், நான் அவனை காப்பாற்ற இருந்தால் நல்லா இருக்காதுன்னு நினச்சாரோ என்னமோ தெரில. ஆனால் ரொம்ப அழகாக அதை கட்டி ரொம்ப தைரியமாக அந்த குகைக்குள்ளே இறங்குறாரு. இந்த படத்தில் 110 அடிக்கு மேலே சொல்லப்படுது, 120 அடிக்கு மேலே சொல்லப்படுது. ஆனால் இந்த படத்தில் வந்தது கதை உண்மை கதை. ஆனால் செட்டு போட்டு இந்த குகைகளை அமைச்சதாக அதில் நடித்த ஒரு நபரும் சொல்லியிருக்கிறார். இதில் எது உண்மைன்னு தெரியல. என்னென்னா, அந்த ஆரம்ப காட்சிகளை மட்டுமே கொடைக்கானலில் வச்சு படமாக எடுக்கப்பட்ட அந்த காட்சி உள்ளே சுபாஷ் விழுகிறது போலெல்லாம் வந்து செட்டு போட்டு எடுத்ததாக ஒரு அந்த படத்தில் நடித்த ஒரு நபர் சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, பாதி மட்டும்தான் அந்த இடத்துல எடுத்தது, மித்த எல்லாமே கேரளாவில் செட்டு போட்டு தான் எடுத்ததானா அந்த செட்டு போட்ட குகையை எங்களுக்கு உண்மையான குகை மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்தது. ஸோ நாங்களுமே அந்த மாதிரி உண்மையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ரொம்ப அது எங்களுக்குள்ளே அதை உட்படுத்திக்கிட்டு நடிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். இதில் என்ன அப்படின்னா, ஒரு நட்பு, ஒரு எவ்வளோ அடி ஆழம் ஆபத்தான குகை அப்படிங்கும் பொழுதுல அந்த ஆபத்தெல்லாம் அந்த சுபாஷ் நபருக்காக குட்டன் அவர்கள் பொருட்படுத்தாமல் கயிறை கட்டி உள்ளே இறங்குறார். உள்ளே இறங்கும் பொழுது அந்த, அதாவது 2006 இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கிறது. கயிறை கட்டி உள்ளே இறங்கும் பொழுது இரத்த வெள்ளத்தோடு அவருடைய நண்பர் சுபாஷ் அவர்கள் பாறையில் இருந்ததாக அவர் பார்த்த உடனே மகிழ்ச்சியில் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி இருக்கா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து கத்தும் பொழுது. ஆக நான் இப்போ சொல்கிறது எல்லாமே படத்தை ஒட்டி தான். 2006 நடந்தது உண்மை கதைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என்ன டீட்டெயில்ன்றது தெரில. இந்த மாதிரி சுபாஷ்ன்றவரும் குட்டன்றவும் விழுந்தாங்க. விழுந்ததுக்கு பிறகு சுபாஷ்ன்றவரை குட்டன் அவர்கள் உள்ளே இறங்கி காப்பாற்றினார் மட்டும்தான் இருக்குது. சமூக வலைத்தளங்கள் இல்லாத பெரிய அளவில் காலகட்டங்களில் 2006ஆம் ஆண்டு காலகட்டங்களில் இது போன்ற சம்பவம் நடந்திருக்கிறது. கயிறை கட்டி தான் இறங்கியிருக்கிறாங்க. பூம் படத்தில் அந்த மாதிரி தான் காட்சி அளிக்கப்படுகிறது. ஒரு மறைந்த வரலாற்று சம்பவத்தை, வரலாற்று உண்மையை இது போன்ற படங்கள் வெளியே கொண்டு வருது. இப்போ என்னை போன்ற இளைஞர்களுக்கு இந்த ஒரு படம், ஓ இப்படியும் ஒரு குகை இருக்கா, இப்படியும் ஒரு ஆபத்து நிறைந்த ஒரு குகை இருக்கா, அதிலே மாட்டி ஒரு நபர் தப்பிச்சிருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியும் சந்தேகம் எழுப்பப்படுகிறது. அதை மட்டும் அல்லாமல் செட்டு போட்டு எடுத்தாங்க, அது ஒரு பக்கமாக இருந்தாலும் ஒரு உண்மைத்தன்மை நிறைந்த ஒரு கதையை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது என்னுடைய கருத்தாக பார்க்குறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த குணா குகை மூலமாக, ஏன் manjumel boys மூலியமாக நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன?
நண்பர்களோடு சேர்ந்து செல்லக்கூடிய நபர்கள் விட்டுட்டு ஐயோ போயிட்டான், பலரும் சொல்கிறாங்க அவன் இறந்துட்டான் நீங்கள் போயிருங்கன்னு சொல்லுவோம். இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, நான் அவனோட தான் போவேன்னு சொல்லி 11 பேரும் அந்த 10 பேரும் எவ்வளோ பிடிவாதமாக இருந்தாங்க. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? மழை பேஞ்சு தண்ணி உள்ளே போகும் பட்சத்தில் தண்ணி உள்ளே போனால், அதாவது ஊர் மக்கள் சொல்லுவாங்க 2500 அடி ஆழம் இருக்குமா அந்த குகை, ஊர் மக்கள் ஒரு தோராயமாக சொல்கிறாங்க. அதில் மழை பேஞ்சு தண்ணி நொம்பிரும், ஃப்ரெண்டால் மூச்சு விட முடியாதுன்னு சொல்லிட்டு தண்ணி அங்கங்கே அடைப்பாங்க. அது தண்ணி போகிறது எதுக்காக அப்படின்னா, அப்போ தான் ஊர் மக்கள் ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லை இல்லைப்பா கவலைப்படாது, ஆக்சிஜன் இருக்கும், தண்ணி உள்ளே போயிருக்கு, ஸோ எல்லாம் குளிர்ச்சியாக இருக்கும், அதனால் உன் ஃப்ரெண்டுக்கு உயிர் இருக்கும்னு சொல்லும்போது தான் சவுண்டு கேட்குது மேலே. அப்போ தான் கயிறை கட்டி இழுப்பாங்க. அந்த மஞ்சுமல் பாய்ஸில் கயித்தை இழுப்பாங்க தெரியுமா, இன்னொரு பக்கம் ஆப்போனேட் ஒரு பக்கம், நம்ம ஒரு பக்கம், கயிறு யார் பலமாக இழுக்கிறாங்க, அந்த துணியை கட்டிட்டு யார் இந்த பக்கம் வரான்னு சொல்லிட்டு அது எப்போ பயன்படுது அப்படின்னா தன்னுடைய நண்பர் உயிரை காப்பாற்றுவதற்காக இந்த மஞ்சுமல் படத்தில் பயன்பட்டிருக்கிறது. ரொம்ப அழகாக இந்த ஒரு கதையை நேர்த்தியாக எடுத்திருக்கிறார். இது யாருக்கு என்ன பெயரோ இல்லையோ, மஞ்சுமோலுக்கு பெயர் வந்துச்சோ இல்லையோ, கமல் நடிப்பில் வெளியான சந்தான பாரதி இயக்கிய இந்த குணா படத்திற்கும் கண்மணி அன்போடு காதலன் என்ற அந்த பாடலுக்கும் ஒரு மிகப்பெரிய பலத்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. உலக அரங்கில் இன்னும் கொஞ்ச நாள் ட்விட்டரில் ட்ரெண்டிங்கில் இருக்கட்டும், உலக அரங்கில் இந்த ஒரு பாட தமிழர்கள் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாத்துலேயுமே பேர்பட்ட ஒரு படம் இருக்குது அப்படின்றத நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த குணா படத்தின் மூலியமாக நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன, நீங்கள் உணர்ந்தது என்ன, பேர்பட்ட ஒரு ஆபத்தான நிலையில் ஒரு சாகசம் தேவைதானா அப்படின்றத உங்கள்கிட்ட நான் விட்டு விடுகிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.